வச்சுக்கய்யா, எந்திரி மகனே. நல்ல வார்த்தையிட்டு உன் குடும்பத்துக்காகவும் உன் பிள்ளைகளுக்காக தானே கேட்டு வந்திருக்க, முக்கியமா உனக்காகவும் கேட்டு வந்திருக்க, உன்னுடைய தெய்வத்துக்கும் கேட்டு வந்திருக்க. உன் தெய்வத்தை பிடிச்சி பார்க்கணுமா?
ஆமா.
இப்போ உன் குடும்பம்லாம் வேணாமா, அதெல்லாம் விட்டுருவோமா? சரி இருக்கட்டும். உன் தெய்வத்தை இழுத்து பிடிச்சி பார்ப்போம். உன் தெய்வம் கூட நிற்கணும், அதிகாரம் பிடிச்சி நிற்கணும், வாழையடி தொடருக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ம். ஆ.
முதல்ல இப்போ எனக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்டு வந்திருக்க. என் தெய்வம் என்ன செய்யுது எனக்கு பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்டு வந்திருக்க. உன் தெய்வத்தை பேசி பார்த்தேன், உன் தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தப்போ உன் தெய்வம் இருக்கு, வருது, ஆனா சும்மா நிக்குது.
ம்.
அதாவது ஏதாவது தடை இருந்தா அந்த தடையை உடைச்சு கொடுத்துரு, கூப்பிட்டு வா அப்படின்னு கேட்டு வந்திருக்க.
ம். ம்.
அதே போல தொடர வச்சு கொடு அப்படின்னு கேட்டு வந்திருக்க.
ம்.
யாராவது ஏதாவது மறைச்சு வச்சிருந்தா அதை உடைச்சு கொடுத்துட்டு எழுப்பி கொடு அப்படின்னு கேட்டு வந்திருக்க. உடைச்சு கொடுத்துருவோமா? அப்படித்தான் தென்படுது. உடைச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டே.
மறக்க மாட்டேன்.
இந்தா ஆலயத்துக்கு போக முடியுமா?
ஒண்ணு ஆலயத்துல தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆலயத்துக்கு போக முடியும். நான் கேட்ட கேள்வி சொல்றேன்.
ம். ம்.
ஆலயத்துக்கு போக முடியுமா? இந்தா அதை நான் உடைச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
கண்டிப்பா அது தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். ம். மறக்க மாட்டேன்.
நல்ல வார்த்தை. உள்ள போக வேணாம்.
ம்.
நீ உள்ளதான் போவ, இருக்கட்டும், ஆனா உள்ள போக வேணாம்.
ம்.
நான் சொல்றதை செஞ்சுட்டு உள்ள போ.
சரி, சரி, சரி.
சொல்ற வார்த்தை புரியுதுல?
ஆ.
இதுல ஒரு சூடத்தை ஏத்திக்க இந்த கனியில மறந்துடக்கூடாது.
ம். ம். மறக்கலாம்.
அதாவது நான் உனக்கு எல்லா பணியும் செய்யறேன்.
ம். ஆ.
யாருக்கு?
அவருக்கு.
நான் உனக்கு எல்லா பணியும் செய்யறேன். ஆனா நீ ஏன் சும்மா நிக்கிற?
கோர்ட்டுக்கு கேஸுக்கு போயிட்டு வந்து நிற்கிறேனே.
இரு இரு, நான் வார்த்தையை கவனி முதல்ல.
ம். ம்.
நான் எல்லாமே செய்யறேன், நீ ஏன் சும்மா நிக்கிற?
ம். ம்.
அப்ப வேடிக்கை பாக்குறியா?
வேடிக்கை தான் பார்க்குற. ம். ம்.
கேட்கணுமியா, நான் சொல்றத காதுல வாங்கு.
ம். ம்.
நீ ஏற்கனவே பணி செய்யறேன்னு சொல்லிட்டேன், நான் இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆனா நான் என்ன சொல்றேன், நீ இந்த வார்த்தையெல்லாம் சொல்லு.
ம்.
இந்த கனியில நானும் இருப்பேன். எனக்கு ஏற்கனவே நானும் நின்றுக்கிட்டு இருக்கேன் இங்க காவலா.
சரி.
சொல்ற வார்த்தை புரியல?
ம்.
இந்த கனியில இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி யாரு இதுக்கெல்லாம் பலியோ, யாரெல்லாம் இதுக்கு காரணமோ, நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா நான் உனக்கு பூஜை கட்டுறதுக்கு அர்த்தமே இல்லைன்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
அப்ப நீ அந்த ஆட்களை சரியா வந்து பயணிச்சு சரியா தூக்கி நீ தான் காட்டணும்னு சொல்லணும்.
ம்.
சொல்ற வார்த்தை புரியுதுல?
புரியுது, புரியுது.
இப்படி சொல்லிட்டு சூடத்தை காட்டிட்டு வலதுபுறமா 3 முறை இடதுபுறமா 3 முறை காட்டி காலால நசுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ உள்ள ஆலயத்துக்குள்ள போ.
உன் வாகனம் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேனே.
நான் சொல்றத முதல்ல கேளு.
ம்.
உள்ள ஆலயத்துக்குள்ள போ.
ம்.
இந்தபடி அதே போல நல்ல வார்த்தையை அதை நான் சரியாகி கொடுத்துறேன், எழுப்பி கொடுத்துறேன். இதைப்படி அதே போல நல்ல வார்த்தை இப்போ உடல் ரீதியாகவும் இப்போ பாதிப்பு இருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுத்துறேன். சரியாகி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன்.
இதை உடலுக்கு பயன்படுத்திக்கிறணும். இப்போ கொடுத்த கனியை இதை பொடி நல்லா வார்த்தை தெய்வம் அதிகாரம் முடிச்சு கூட நுப்பாட்டி தர்றேன். எப்பவுமே கூட நின்று அடுத்து தொடர்றதுக்கும் அதுக்கு எந்த பிரச்சனையும் வரவிடாம தடுக்கிறதுக்கும் இந்த கனி கொடுத்துருக்கேன்.
சரி.
இதில் 11 ரூபா 11 ரூபா காணிக்கை எடுத்து வைக்கணும். மறந்துடக்கூடாமோனே, மறந்துடக்கூடாது.
சரி. மறக்க மாட்டேன்.
அது 90 நாளைக்கு எடுத்து வச்சா சந்தோஷம். இந்த இதை புடி, இந்த கையில வாங்கிக்க.
உன் வாகனம் தோத்துட்டு வருது. ம்.
இதை நீ பூசை பண்றதுக்கு தனியா வச்சுக்க, அந்த இதோட வீதியோட போட்டு வச்சுக்க.
சரி.
அப்பதான் யாருக்கு நீ கற்றுக் கொடுத்தாலும் யாருக்கு எது கொடுத்தாலும் அது நிக்கிறதுக்கு ஏற்படுத்தும்.
சரி.
சொல்ற வார்த்தை புரியல? நான் அதை இனிமேல் வெற்றி அடைய வச்சு தர்றேன்.
சரி.
அடுத்த இது கூப்பிட்டு போ, வெற்றி அடைய வச்சு தரேன்.
சரி.
மறந்துடக்கூடாது.
மறக்க மாட்டேன்.
அதாவது போறதுக்கு முன்னால எலுமிச்சம்பழத்தால வலது புறமா 3 முறை இடது புறமா சுத்திட்டு அது வாயில திணிச்சு விட்டுரு.
எது வகையில் மாட்டுக்காரர். ம்.
சொல்ற புரியுதா? வெற்றி அடைச்சு போயிட்டு போயிட்டு போயிட்டு.
சரி. ஆ.